ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த நாலஞ்சு நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இன்னைக்கு வந்து காலையில் டிஃபனுக்கு ஒன்றும் பார்க்கல, அதனால் அவனுக்கு கம்பெனி போகிறதுக்கு சாப்பாடு செய்ய போகிறேன். அது என்ன சாப்பாடுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் என்ன வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை பொடி மாஸ் சாப்பாடு வைக்க போகிறேன். அதுக்கு பாருங்கள், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மூணு முட்டை. என்னென்ன பொடி தேவைன்னா மிளகு பொடி, இஞ்சி பூண்டு paste paste garam masala, chilli powder, தாளிக்கிறதுக்கு மல்லித்தழை, கருவேப்பிலை. இங்கே சட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் இது பண்ணிக்கிறோம். நான் சட்டி நல்லா பெரிய சட்டியை வச்சுக்கிறேங்க. சின்ன சட்டி வச்சா அதை கிண்ட முடியாது, பெரிய சட்டியாக வச்சுக்கலாம். சாப்பாடு வடித்த சாப்பாடு எடுத்திருக்கேன். நான் குக்கர் சாப்பாடு சாப்பிட மாட்டோம், அதனால் சோறு வடித்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு சேர்த்துருவோம். என்னென்ன சேர்க்குறோம் பாருங்கள். இப்போ சட்டி நல்லா சூடேறிடுச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ கடுகு போட்டுக்கிறோம். கடுகு இப்போ கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வணக்கிக்கிறோம். பாருங்க, இப்போ வெங்காயமும் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வணக்கிக்கிறோம். சட்டி நல்லா பெரிய சட்டியாக எடுத்துக்கோங்க, கொஞ்சம் அது கிளறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால நல்லா பெரிய சட்டியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் இவ்வளவு எனக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி போட்டு சாப்பாடு செஞ்சுருக்கேன் இல்லையா, அதனால நான் சட்டியை பாருங்க பெரிய கொஞ்சம் பரவாயில்லாத பெரிய சட்டியாக எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா வணங்க பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அதில் கருவேப்பிலை தழை சேர்த்துட்டேன். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். பாருங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும் ஒரு மணத்துக்கு. பாருங்க நான் எவ்வளோ சேர்க்குறேன், இது போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதை கொஞ்சம் இது பண்ணுற அளவுக்கு நல்லா நம்ம வணக்கிடுவோம். இப்போ நம்ம நறுக்கி பொடி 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 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணணும் தக்காளியை. இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியவும் இதில் சேர்த்து நல்லா வணங்கிடுவோம். தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் நல்லா கல் உப்பு போட்டு அந்த வணக்கினோம்னா சீக்கிரம் வணங்கிரும்.
கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா தக்காளியும் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், சில்லி பவுட்ரு, ரொம்ப காரம் செய்ய நான் கொஞ்சம் தான் சில்லி பவுட்ரு போடுறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் ஏற்கனவே மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதனால கொஞ்சமாக சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா, அதுவுமே கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ இதையெல்லாம் ஒட்டுக்க நல்லா தக்காளி இதுகளோட சாப்பிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். எப்படி வந்துருக்கு பாருங்க நல்லா. இதோட சேர்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, மல்லித்தூள் போட்டிருக்கேன். நான் சின்ன ஸ்பூன்ல ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா வணக்கி கொஞ்சம் பச்சை வாசம் போடுற அளவுக்கு சிம்முல வச்சே கிண்டிக்கிறேங்க. அப்பதான் அந்த பச்சை வாசம் போகும். இப்போ இதையெல்லாம் இந்த பக்கம் தள்ளி வச்சுக்கிறோம் கொஞ்சம். பாருங்க, தள்ளி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம முட்டையை உடைச்சு உள்ள ஊற்ற போறேன். பாருங்க, இப்போ மூணு முட்டை உடைச்சு ஊற்றிருக்கேன். நல்லா என்ன செய்வோம், நல்லா கிளறி விட்டுக்குவோம். தனியாவே கிளறிக்கிறங்க, அதோட சேர்க்க வேணாம். சட்டியிலேயே தனியாவே கிளறிக்கிறங்க. இன்னைக்கு ஃபுல்லா அந்த முட்டை கொஞ்சம் சுருள்ற வரைக்கும் தனியாவே கிளறிக்கிறங்க. அந்த முட்டை த சுருண்டுருச்சுன்னா மற்றது எல்லாத்தையும் சேர்த்து இப்படி ஒட்டுக்க கிளறி விட்டுக்கலாம். ஆனா சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு சிம்மில் வச்சே கிண்டுங்க.
இப்போ லைட்டாக இது மேலே லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டு மிளகுத்தூள் போட்டுருவோம். பெருங்காயத்தூளும் மிளகுத்தூளும் லைட்டாக மேலே போட்டு மல்லி தழை இருக்குல்ல, அதை கொஞ்சம் சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் தூவிடு போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, மல்லித்தழை சேர்த்துருக்கோம். அதை நல்லா இப்படி பிடிக்காத அளவுக்கு மல்லித்தழையும் சேர்த்து கிண்டிக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் போல் பெருங்காயம், பெருங்காயம் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் வந்து எங்கள் பாப்பாவுக்காக நான் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம அவள் பச்சை பிள்ளை கறியில், அதனால் ஏதாவது செய்யும், அதனால் நான் லைட்டாக பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயே லைட்டாக மிளகு தூளும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக எல்லாத்துக்குமே நம்ம ஏற்கனவே காரம் சேர்த்துருக்கோம், அதனால இதுவும் கொஞ்சமாக லைட்டாக முட்டை ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக. பாருங்க, எல்லாம் ஒட்டுக்க சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம உப்பு பார்த்துக்குவோம். உப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு கொஞ்சம் உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ சாப்பாட்டை இதில் தூக்கி கொட்டிக்கிற வேண்டியதுதான். பாருங்க, இப்போ சாப்பாடு உள்ளே கொட்டியாச்சு. இதை வந்து நல்லா அப்படியே சேர்த்து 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 கிளறிக்கிற வேண்டியதுதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடாக போட்டு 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 கிளறனா தான் அது ஒட்டுக்க கிளறதுக்கு கரெக்டாக வரும். ஆனால் சாப்பாடு ரொம்ப குழைய அழைக்கிடக்கூடாது, அதனால ரொம்ப அரிசியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு பதத்துக்கு இருக்கணும். இந்த இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். நான் அந்த சாப்பாடு ஆக்கியிருக்கேன் பாருங்க, இந்த பதத்துக்கு இருக்கணும். நான் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் போட்டால் பத்துமா பத்தாதான்னு தெரியல, அதனால கொஞ்சம் நான் எடுத்து வச்சிருக்கேன். இல்லை சாப்பாடு பரவாயில்லாம வந்துருச்சுன்னா நம்ம திருப்பி அதை கொட்டிக்கிறலாம், இதுலயே கொட்டி செஞ்சிக்கிறலாம். பாருங்க, இப்போ நம்மளுக்கு சூப்பரான முட்டை பொடிமாஸ் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு சாப்பாடு போதும் எனக்கு. ரெண்டு நான் ரெண்டு ரெண்டரை டம்ளர் போட்டு சோறு வடிச்சு ஒரு அரை டம்ளர் அரிசி சாப்பாடு இருக்கும். இது வந்து இப்போ காலை சாப்பாடுக்கு மட்டும் எல்லாருக்குமே, எனக்கு என் பொண்ணுக்கு என் பையன் கம்பெனிக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லாருக்கும் கரெக்டாக நான் செஞ்சுருக்கேன். மூணு முட்டைக்கு இந்த சாப்பாடு கரெக்டாக இருக்கும். நீங்களாம் எப்படி இந்த சாப்பாடு செய்வீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, இப்போ நான் சாப்பிட போகிறோம். பொடி மாஸ் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பப்படம் வறுத்து வச்சுருக்கேன். ஏன் இன்னைக்கு இந்த தான் இதுதான் எங்கள் வீட்டில் இப்போதைக்கு காலை சாப்பாடு. மத்தியானம் ஏன்னா இன்னைக்கு என் பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு வெட்டிங், அதனால் மத்தியானத்துக்கு சிக்கன் இந்த மாதிரி ஏதாவது எடுத்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு இப்போ அவனுக்கு அவசரமாக இது செஞ்சுருக்கேன். செஞ்சு இப்போ அவனுக்கு கொடுத்து விட்றதுக்காக இதை நான் செஞ்சுருக்கேன். சாயந்தரம் கேக்கு இதெல்லாம் வெட்டி கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். அந்த அப்போ வந்து நான் வேறு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு என் மகளுக்கு ம மகளுக்கு கல்யாண நாள், ஃபஸ்ட்டு வெட்டிங் டே. அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுலேயே சேர்த்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள் என் பிள்ளைய ரெண்டையும்.